Hello friends, welcome to PKT IAS Academy. நாம் இன்னைக்கு ஜூலை 9, 2024க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீட் மறுதேர்வு தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கொடுத்து ஸோ நியூஸ் கொடுத்துருக்காங்க. நீட் தேர்வின் புனிதத்தன்மை தொலைந்து பொதுவெளியில் கசிந்து அந்த தேர்வின் வினாத்தாள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டிருந்தால் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நீட் தேர்வு முறைகேட்டின் தீவிரத்தை ஆய்வு செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்களை மேற்கொள்ள ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கான அறிவிப்பை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஆர்டிக்கிள் கொடுத்துருக்காங்க. அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது பற்றின ஒரு ஆர்டிக்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னது அப்படின்னா, நரேந்திர மோடி தலைமையிலான மூன்றாவது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தனது முதலாவது நிதிநிலை அறிக்கையை ஜூலை 23ஆம் தேதி தாக்கல் செய்ய இருக்கு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் 7வது பட்ஜெட் தான் இது. ஸோ இதற்கு முன்னர் தொடர்ந்து 6 பட்ஜெட் தாக்கல் செய்த மொரார்ஜி தேசாவின் சாதனையை இதன் மூலம் நிர்மலா சீதாராமன் முறியடிக்க இருக்காங்க. ஸோ இடைவெளிகளுடன் மொத்தம், அதாவது மொரார்ஜி தேசாய் வந்து இடைவெளிகளோட அவருடைய கவுண்டிங் என்ன அப்படின்னா 10 பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்களாம். நெக்ஸ்ட்டு, மேற்கு வங்க மாநில அரசால் நிர்வகிக்கப்படும் பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் குழு தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி யு யு லலித் அவங்கள உச்சநீதிமன்றம் நியமித்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மக்களவையில் மகளிர் அப்படின்னு சொல்லி அந்த இடஒதுக்கீடுக்கான ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மக்களவையில் எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ 2 பேர் வந்து மத்திய அமைச்சர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது கேபினெட் அமைச்சர்களாக 2 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. யார் அப்படின்னா நிர்மலா சீதாராமன், அன்னபூர்ணா தேவி. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எதிர்கட்சி சார்பில் யார் இருப்பாங்க அப்படின்னா மகுவாய் மொய்த்ரா, கனிமொழி, சுப்ரியா சுலே, சாம்பவி சௌத்ரி, சஞ்சனா ஜாதவ், பிரியா சரோஜ். ஸோ இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதாவது உலகின் மாபெரும் ஜனநாயக தேர்தலை தொடர்ந்து புதிய உறுப்பினர்கள் பதவியேற்ற 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் நிறைவடைந்திருக்கு. ஸோ இந்த நிலையில் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா 2023 நிறைவேறியிருந்தாலும் 2029 தான் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆகையினால மகளிர் இடஒதுக்கீடு இல்லாத கடைசி மக்களவையாக கருதப்படக்கூடிய 18வது மக்களவையில் பெண் பிரதிநிதிகளின் கட்சி ரீதியான பங்கு குறித்து நம்ம விரிவாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, அதாவது இப்போ இருக்கக்கூடியதில் எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க, ஸோ இதுக்கு முன்னாடி 2019 உள்ளது எல்லா டேட்டாவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக நமக்கு முக்கியமானதுன்னு பார்த்தோன்னா மக்களவை தேர்தல் போட்டியிடுவதற்கு அடிப்படையிலான 25 ஆண்டுகள் வயதிலேயே 4 இளம் எம்பிகள் 18வது மக்களவைக்குள் நுழைந்திருக்காங்க. ஸோ அவங்க யார் யார் அப்படின்னா சாம்பவி சௌத்ரி, சஞ்சனா ஜாதவ், பிரியா சரோஜ் ஆகிய 3 பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு தேர்தல் முடிவில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் NDA கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கு. ஸோ 72 பேர் கொண்ட மத்திய அமைச்சரவையில் 7 பெண்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இதில் இருவருக்கு கேபினெட் அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ யார் யார் அப்படின்னா நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறையும், நெக்ஸ்ட்டு அன்னபூர்ணா தேவிக்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.